எம்எல்ஏக்களும் எம்பிக்களுக்கும் சம்பள கமிஷன் போடாம வருஷந்தோறும் சம்பள உயர்வு லட்சக்கணக்கில் ஏறுது. நிதி இல்லை என்று சொல்லி ஊதிய உயர்வு வழங்க மறுக்கும் தமிழக அரசு, தமிழக அரசு, உந்தன் போக்கை கண்டிக்கின்றோம். விற்காதே, விற்காதே அரசு துறை நிறுவனங்களை, துப்புரவு தொழிலை கூட தனியாருக்கு வழங்குகின்ற கேடு கெட்ட அரசாங்கம், குறைந்தபட்ச கூலி வாங்கும் துப்புரவு துப்புரவு தொழிலாளர்களின் போராட்டத்தை முடக்குகின்ற தமிழக அரசு, தமிழக அரசு, உந்தன் போக்கை கண்டிக்கின்றோம். உந்தன் போக்கை கண்டிக்கின்றோம். போராட்டங்கள்.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் திருவள்ளூர் மாவட்டம் மூன்று முத்தான கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை இங்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற முன்னூற்றி பதிமூணாவது வாக்குறுதியை கேட்டுதான் நாங்கள் இங்கு நின்று கொண்டிருக்கோம். அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் அங்கன்வாடி பணியாளர்களையும் சத்துணவு பணியாளர்களையும் அரசு ஊழியராக்கி காலமுறை ஊதியம் ஊதியம் வழங்குவேன் என்று கூறினார். அந்த ஒரு முன்னூற்றி பதிமூணாவது தேர்தல் வாக்குறுதியை வைத்து நாங்கள் இன்று மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய பணி சுமையை குறைத்து எங்களை பணி பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கி பணிக்கொடை வழங்கி அடுத்தபடியாக நாங்கள் ஓய்வு பெறும்போது எங்களுடைய பண பண தேவைகளை பூர்த்தி செய்து ரிட்டையர்மெண்ட் பணம் பென்ஷன் ஒன்பதாயிரம் வழங்கும்படியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகம் முழுவதும் எவ்வளோ பயனாளிகள் இருப்பீங்க மேடம்?
ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது பத்து லட்சம் ஓய்வூதியம் ஒன்பதாயிரம், பணி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர்.
நீங்கள் பணியாளர்கள் எவ்வளோ பேர் இருப்பீங்க? இல்லை, அங்கன்வாடி ஊழியர்கள் எவ்வளோ பேர் இருப்பீங்க? தமிழ்நாடு
நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் தமிழகம் எங்கும் இருக்கின்றோம். இங்கு மூவாயிரம் பணியாளர்களும் ஆயிரத்தி ஐநூறு உதவியாளர்களும் இருக்கின்றோம். மேலும் இங்கு பணி சுமை அதிகரிப்பதற்கு காரணம் வந்து பணியாளர்கள் குறைவு தான். பணியாளர்களை தேர்வு செய்தார்கள். இன்னும் இங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து இன்னும் பணி நியமன ஆணை வரவில்லை. வந்த பிறகுதான் சொல்ல முடியும். அதுவும் உடனடியாக எங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும். முக்கியமான மூன்று கோரிக்கை எதுவென்றால், எங்களை நிரந்தரம் செய்து பணி நிரந்தரம் செய்து காலமுறை வழங்க வேண்டும். ஓய்வூதியமாக ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். லம்சம் அமௌண்ட்டு, அதாவது நாங்கள் பணி செய்து வீடு திரும்பும் நேரத்தில் எங்களுக்கு பத்தாயிரமும் உதவி பத்து லட்சமும் உதவியாளர்களுக்கு ஐந்து லட்சமும் வழங்க வேண்டும் என்று முதலமைச்சரிடம் நாங்கள் கோரிக்கை மனு வைத்துள்ளோம். இந்த போராட்டங்கள் தமிழ்நாடு எங்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு தமிழக முதல்வர் செவிசாய்க்கவில்லை என்றால்
தேர்தல்
போராட்டம் நீடிக்கும்.
தேர்தல் எப்படி இருக்கும்?
தேர்தல் வாக்குறுதி வந்து அவர் தான் சொன்னார்.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள்.
தேர்தலில் வந்து அவர் எங்களுடைய காலமுறை ஊதியத்தை நிர்ணயம் நிர்ணயம் செய்யலைன்னா நாங்கள் ஒவ்வொருத்தரும் கடுமையாக களத்தில் இறங்கி இவருக்கு ஓட்டே போடாதீங்கன்னே சொல்லுவோம் நாங்கள்.